அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு புதிய பதிவு. இன்றைக்கி பதிவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது பாருங்களேன், தினமும் நம்ம பேப்பர் எடுத்தோம்னா சிறுமி பலாத்காரம், குழந்தைகள் படுகொலை, இந்த மாதிரி பெண் பிள்ளைகளை தொடுறதுக்கு ஒரு எல்லாருக்கும் ஒரு அசால்ட்டாகி போச்சு பார்த்தீங்களா. ஒரு பயமே கிடையாது. இன்றைக்கி ஆள்ற அரசாங்கமும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தைய தொட்டால் என்ன அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் அப்படின்றது யாராவது சொல்ல முடியுதா? இல்லை ஒரு அறிக்கையாவது விட்றாங்களா? தினமும் பார்க்குறோம், ரெண்டு குழந்தைகள் படுகொலை, சிறுமி பலாத்காரம், இவன் எரும மாடு மாதிரி இருக்கிறான். இவன் ஒரு நடிகர், இவன் ஒரு சிறுமிகிட்ட என்ன அவன் சந்தோஷத்தை கண்டு இருப்பான்? இவனெல்லாம் விட்டு வச்சா நாளைக்கு, அதாவது பொம்பளை பசங்களை தொட்டாலே அவனை வெட்டி போடுற அளவுக்கு சட்டம் இருக்கணும். சட்டத்தை இந்த நாட்டை ஆள்ற ஆளுமையும் சரி, இருக்கிற சட்டமும் சரி, ஒன்றா நம்பர் குப்பை சட்டமாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் இதை பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா கணவர் குழந்தை கண்முன் இளம்பெண் கற்பழிப்பு. அப்போது இவ்வளோ வெறி கொண்டு அலையிறானுங்கன்னா ஒவ்வொருத்தனையும் பொண்ணை தொட்டால் உடனே அன்றைக்கி சாயந்தரமே அவனை தூக்கில் போட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த மாதிரி பெண் பிள்ளைகள் தொந்தரவு வருமா? இதை யாருமே செஞ்சு. அதே மாதிரி இங்கே பாருங்க, ஒடிசா பெண்ணுக்கு திருப்பூரில் பாலியல் வன்கொடுமை, 3 பேர் கைது. இந்த மாதிரி மிருகங்கள்லாம் நீங்கள் அப்படியே விட்டு எவ்வளோ நாளைக்கு தான் அது போவோம் சொல்லுங்கள்? ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைலாம் இருந்ததா? எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போது மிருகங்களை விட மோசமாயிட்டானுங்க. மிருகங்களே என்ன பண்ணு தெரியுங்களா? ஒரு தாய் குரங்கை சாவடிச்சு அந்த குரங்கு வயிற்றுல குட்டி இருந்தது. அந்த குட்டிக்காக அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, அந்த குட்டியை பத்திரமா பாதுகாக்குது. மிருகத்துக்கு இருக்கிற அந்த பண்பு மனித ஜென்மங்களுக்கு இல்லை. ஆகவே தயவு செய்து இந்த மாதிரி இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு மிக கடுமையான சட்டத்தை இயக்கணும். அப்படி இயக்கினா தான் நாளை பின்ன இந்த குழந்தைங்க எல்லா விஷயத்தையும் பாருங்கள், பொம்பளை பசங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனை யாருமே கண்டுக்கிறதே கிடையாது. மற்ற விஷயத்த காது கிழிய பேசுகிறோம். ஆனால் ஒரு பொம்பளை பசங்க விஷயத்தில் யாராவது கொஞ்சமாவது கொஞ்சம் உணர்ச்சி படுக்கிறது பேசுகிறோமா? இனிமேல் தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை எல்லா பொதுமக்கள்லாம் கொஞ்சம் பேசி இனிமேல் தான் இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு கடுமையான சட்டத்தை நிறைவேற்றணும்னு தமிழக அரசையும் மற்ற மொத்த இந்தியாவில் இருக்கிற மொத்த அரசியல்வாதிகளையும் நீங்கள் கண்டன குரலாக எழுப்பணுன்றது அடியனுடைய ஆதங்கம். சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.